அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏற்படக்கூடிய guru peyarchi பலன்கள். இந்த guru peyarchi எப்போ நடக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே பதினாலாம் தேதி அன்னைக்கு இரவு எட்டு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த இடத்துல அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாத கடைசி வரைக்கும் இருக்க போறாரு. கும்பராசி நண்பர்களுக்கான guru peyarchi பலன்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுலே கம்மி உங்களுக்கு தான் நற்பலன். அதுக்கே செவன்டி ஃபைவ் பர்சன்ட்னா அப்போ பார்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு இரண்டாம் இடத்துல சனி இருக்காரு, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. ஆறாம் இடத்துக்கு போயிட்டு ஐந்தாம் இடத்துக்கு வரப்போறாரு. இந்த ஆறாம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய கடனை அடைப்பதற்கு முயற்சி எடுப்பீங்க. பழைய வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குலேருந்து உங்களை விடுவிக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற காலகட்டமாக அக்டோபர் டு டிசம்பர் இருக்கும். இதில் தெளிவு கிடைக்கும். ஏன் தெளிவு கிடைக்கும்னா, உங்கள் ராசிக்கு குரு பார்வை வருது. பொதுவாக ராசிக்கு குரு பார்வை வந்தாலே மன தெளிவு ஏற்படும், உடல் தெளிவு ஏற்படும், உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். உடம்பு ரீதியாக சோர்வு இருந்ததுன்னா அந்த சோர்வு விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உடன் பிறப்புகளின் உதவி கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். உடன்பிறப்புகள், சகோதரர்கள், சகோதரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்கள், நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு கீழே வந்து ஒரு நாலு பேர் இருக்காங்க, அவங்களும் உங்களுக்கு உங்கள் பேச்சுக்கு கட்டுப்பட்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மொத்தத்தில் உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற காலகட்டம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்மசனி எல்லா விதமான அவமானத்தையும் பார்த்துருப்பீங்க. வேலை இல்லை, வேலை இழப்பு, அவமரியாதை, நண்பர்களுக்குள் பகைமை உணர்வு, கணவன் மனைவிக்குள்ள பகைமை உணர்வுன்னு பிரிந்து சென்றவர்கள் இப்பொழுது ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. சரி, ஓகே, தூரத்திலே நில்லு, ஆனால் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு வருவாங்க. வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்தை மாற்றி அமைப்பதற்குண்டான முயற்சிகளில் குரு சாதகமாக செயல்பட போகிறாரு. அதில் விட நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, நெடு நாட்களாக திருமணம் ஆயிடுத்து சார். விரைய சனிக்கு முன்னாடி எங்களுக்கு திருமணம் ஆயிடுத்து. வீட்டில் சொல்ல சொல்ல கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லைன்ட்டு அவங்க அம்மாவும் திட்டுறாங்க, எங்கள் அம்மாவும் திட்டுறாங்க, எங்கள் அம்மா எங்கள் ஒய்ஃபை திட்டுறாங்க, அவங்க அம்மா என்ன திட்டுறாங்க, சார் நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் வம்ச விருத்தி ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த guru peyarchi இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட சுணக்கத்தின் காரணமாக வம்ச விருத்தி இல்லை, இந்த டெஸ்டெல்லாம் பண்ணணும், அதெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை சார்னா இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வரும். அதை செஞ்சு சரியாக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு பகவான். இதன் மூலமாக உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படும். உடன்பிறப்புகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் விலகும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருக்கேன் சார், எனக்கு பதவி உயர்வே கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இந்த கும்பராசிக்கு வேலையில் இருக்கிறதே பெரிய விஷயம், வேலை இரு தக்க வச்சுக்கிறதே பெரிய விஷயம். அப்பேற்பட்ட இடத்துல நீங்கள் வந்து பதவி உயர்வு கிடைக்கலன்னு புலம்பிட்டு இருக்கீங்களேன்னு சொன்னால் இப்பொழுது அந்த பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெரிய மனிதர்களின் சிபாரிசின் மூலமாக உங்களுக்கு வேலை நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, முதல்ல இந்த திருச்சிக்கு பக்கத்தில் மலைக்கோட்டை இருக்குல்ல, அந்த மலைக்கோட்டையில் எல்லாருக்கும் தெரிஞ்சது இந்த பிள்ளையார் தான். ஆனால் அந்த திருச்சி மலைக்கோட்டை பிள்ளையார்னு சொல்லுவோம். ஃபேமஸ் ஆனவர் அவர் தான். ஆனால் அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டால் தாயுமான சுவாமி. தாயுமான சுவாமியை நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை, மாதத்துக்கு ஒரு தடவை கூட போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். தாயுமான சுவாமி திருச்சி மலைக்கோட்டை தாயுமான சுவாமியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். உங்களுக்கு எப்படி உங்கள் தா தாய் வந்து குழந்தையா இருக்கும்போது பாதுகாத்தாங்களோ அது மாதிரி இந்த வருடம் முழுவதும் அந்த தாயுமான சுவாமி உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து செயல்படுவார். இதை தவிர இந்த வம்ச விருத்திக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கர்ப்ப ரக்ஷாம்பிகை கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. இந்த கர்ப்ப ரக்ஷாம்பிகை அந்த கோயிலில் அர்ச்சனைக்கு கொடுத்தாலும் சரி, அந்த கோயில் கைங்கரியத்துக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுத்தாலும் சரி, இல்லை நீங்களே போய் ஒரு நாள் தங்கினாலும் சரி, அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணி அம்பாளை தரிசனம் பண்ணி விட்டு வாருங்கள். உங்கள் வயிற்றில் கரு தங்கி சந்தோஷம் ஏற்படும், வம்ச விருத்தி ஏற்படும்.
கும்பராசி ஆகியவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் எப்படி வழங்குதுங்கிறத பார்ப்போங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா நாலாம் பாவத்தில் இருந்தாருங்க. நாலாம் பாவம்ங்கிறது ஒரு இடம், அதே போல வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கூட இருந்தாலும் கூட சில கடன் ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது வேற ஏதோ விஷயத்துல உங்களுடைய பணம் பொருள் யார்கிட்டயாவது போய் லாக் ஆகுவதற்கோ வாய்ப்பு இருக்கு கும்பராசியாகிய உங்களுக்கு. இப்போ அந்த குரு பகவான் நல்ல இடத்துக்கு மாறுறாருங்க, அஞ்சாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. இப்போ அஞ்சாம் பாவத்துக்கு குரு வந்துடுறாரு இல்லைங்களா உங்களுக்கு. இதனால உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ன்னு சொல்லலாம். முக்கியமாக அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு நேரடியாக அவரோட வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களை தான் பார்க்குறாரு. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கூடுதலான பிளஸ்ன்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவத்தில் போகக்கூடிய காலங்கிறது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாகும். அல்லது ஏற்கனவே எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குங்க, அல்லது ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கு, எனக்கு இன்னும் ஒரு பெண் குழந்தை வேணும், அல்ல இன்னும் ஒரு ஆண் குழந்தை வேணும், இல்லை எனக்கு இந்த குழந்தை இருக்கு எனக்கு வேறு குழந்தை வேணும், இது மாதிரிலாம் ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு ஆசை இது. இப்படி ஒரு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே மாதிரியான கூட ஒரு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பை குரு உருவாக்குவார். ஏன்னா அஞ்சாம் பாவத்துல ஜீவ அபிவிருத்தி தரக்கூடிய இடத்துல குரு போய் உட்கார்ந்துருக்கிறதுனால. அதனால ரொம்ப நாளா குழந்தை இல்லை, அல்ல அடுத்த குழந்தைக்கு போகாம இருக்கோம்னு முயற்சி அப்படியே இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க இந்த காலத்துல நீங்க முயற்சி செய்தீங்கன்னா அடுத்த குழந்தை உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்கு. இதை நீங்க பயன்படுத்தலாம். ஒண்ணு. அடுத்ததாக இன்னும் ஒரு பெரிய கூடுதல் பிளஸ் என்ன அப்படின்னா, இந்த சமயத்துல உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம் அப்படின்னு பேர். அதே போல பதினொன்னாம் அதிபதி குரு, தனஸ்தானத்திற்கும் உடையவருங்க, லாபஸ்தானத்திற்கும் உடையவர். அப்போ தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு பேரு ரெண்டாம் பாவம். அதற்கு உடையவர் வந்து அஞ்சாம் பாவம் இல்லைங்களா.
அப்போ பொருளாதார ரீதியான கொஞ்சம் வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கு. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் இருக்கும். உங்களுடைய செயல்திறன் வெளிப்படுத்துவதற்கு ஒரு நல்ல சகுந்த ஒரு பிளாட்ஃபார்ம் அமைய போகுது. நல்லா வேலை செய்றீங்க, நீங்க அருமையான வேலை செய்றீங்க. ஆனா அந்த வேலை செய்யறதுக்குன்னு ஒரு தகுந்த இடம் கிடைக்கணுமா இல்லையா? ஒரு நல்ல இடம் கிடைத்தால் தானே உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்த முடியும். நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு நபர் வந்து யாருமே இல்லாத இடத்துல டான்ஸ் ஆடிட்டு இருந்தாருன்னா அதை யாரும் பார்த்து ரசிப்பாங்க? அதே பல்லாயிரம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில டான்ஸ் ஆடினாங்கன்னா அதை எல்லாரும் பார்த்து ரசிப்பாங்க, அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் இல்லையா? அதுதான். அதே மாதிரி உங்களுடைய வேலைக்கு இதுவரை ஒரு தகுந்த ஒரு அடித்தளம், தகுந்த ஒரு பிளாட்ஃபார்ம் அமையாம சூழ்நிலை இருக்கு. இப்போ அந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு தகுந்த ஒரு பிளாட்ஃபார்ம் அமைய போது, உங்களுக்குன்னு ஒரு ஓன் பேஸ் அமைய போகுது. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்துல. அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஜென்மஸ்தானத்தை பார்க்குறாரு பார்த்தோம் இல்லைங்களா, உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லைங்களா. அது மட்டும் இல்லை, உங்களோட ஒன்பதாம் பாவத்தையும் பார்க்குறாரு. இந்த மூணு பாவத்தையும் நல்லா கவனிங்க, மூணுமே முக்கியமான ஸ்தானம். ஒன்பதாம் பாவம், பதினொன்னாம் பாவம், உங்களோட ஜென்மஸ்தானம். இந்த மூணுமே நல்ல கௌரவம், தெய்வ வழிபாடுகளை சித்தி செய்யக்கூடியது. உங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம், தன்னம்பிக்கை, ஆற்றல், செயல்திறனை முழுமையாக வெளிப்படுத்துவதுன்னு நன்மைகளை தரக்கூடிய இடம். அதனால கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய மாற்றம் ரொம்ப நன்மைகளை தரக்கூடிய இடத்துல தான் இருக்கு. இன்னொரு முக்கியமானது என்னன்னா, உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. ஜென்மத்திலேயே சனி பகவான் இருக்காரு. இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் மூன்றாம் திகதி தான் சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. இது வந்து வாக்கிய முறைப்படியானது. நாம அனுஷ்டானம் பண்றது வாக்கியம்தான். அதனால திருக்கணித முறைப்படி தான் இப்ப நடக்க போகுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனா நாம கடைபிடிக்கிறது வாக்கியம்தான். அதனால வந்து வாக்கியம்ங்கிறப்ப இன்னொரு இன்னொரு கூடுதல் விஷயம் என்னன்னா, திருநள்ளாறு இருக்கு இல்லையா, சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தில் கூட வாக்கிய முறைப்படிதான் அவர்கள் சனி பெயர்ச்சியை கொண்டாடுகின்றார்கள். அந்த சனி பெயர்ச்சி வரக்கூடிய சமயத்துல தான் சனி பகவானை தங்க காக்கா வாகனத்திலே ஆரோகணம் செய்து பவனி வர செய்வார்கள். அதனால திருநள்ளாறு கோவில்ல கூட சனி பெயர்ச்சி இந்த வருடம் அல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் மூன்றாம் தேதி தான். அதனால நம்ம கடைபிடிக்கிறது மட்டும் அல்ல, பெரிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூட வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுகிறார்கள். அதை தான் நாமும் கொண்டாடுகிறோம். அதனால இதுவரையில இப்ப சனி பகவான் உங்க ஜென்மஸ்தானத்துல தான் இருக்க போறாரு. ஜென்மஸ்தானத்தில் தான் இருக்காருங்கிற கவலை வேண்டாம். ஏன்னா இப்ப அந்த குருவினுடைய பார்வை அவரை சமன் செய்துவிடும். அதனால அவருடைய சமன் செய்யப்பட்டதுனால குரு பகவானுடைய அதீதமான கெடுதல்கள் உங்களுக்கு கிடைக்காது.
அதனால் நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும், பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. குரு பெயர்ச்சிங்கிறது பெரிய ப்ளஸ்ஸாகத்தான் அமையுது. இந்த சமயத்துல முக்கியமாக நீங்கள் வந்து சிவபெருமான் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை தருங்க. பிரதோஷ தினம் சிவபெருமானுக்கு வில்வம், மூன்று இலை கொண்ட வில்வம் இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜென்ம பாப சம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி ஆ சாற்றி அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல பலனை அனுபவிங்கள்.
அன்பார்ந்த எங்களுடைய அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த கும்பராசி, இந்த guru peyarchi பலன்கள் கும்பராசிக்கு எப்படி இருக்கு? இது வந்து கோச்சார பலன் சொல்லணும், எல்லாம் தெரிஞ்சுக்கணும். கோன்னா கிராண்டு, சாரம்னா பயிற்சி. பொதுவான பலன்கள் எல்லா கும்பராசியில் இருக்கிறவங்க அத்தனை பேர் இருக்கும். அது போக அவரவங்களுடைய சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அதுதான் நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நமக்கு மட்டும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்ல முடியும். இது வந்து காம்பவுண்டு மாதிரி தான். இதில் பார்க்கும் பொழுது கும்பராசிக்கு கடந்த ஆண்டு முழுவதுமே சனி சரியில்லை, ஜென்மச்சனி, குரு நாளில் இடமாற்றம், அர்த்தாஷ்டம குரு இப்படியெல்லாம் இருந்து பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் கொடுத்து வந்த குரு பகவான் இந்த ஆண்டு பெயர்ச்சியாகி தங்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுக்கு சிறப்பான இடத்திற்கு வர கவலைப்பட வேண்டாம். நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன் கும்பராசி, எதுவுமே சரியில்லை, சரி சரியில்லை, ராகு கேது சரியில்லை, குரு சரியில்லை, எவ்வளோதான் துன்பம் அப்படிங்கிறதே இல்லாத வேதனைகள் இருந்த தங்களுக்கு இந்த மே மாசத்தில் இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வரும் பொழுது பலவிதமான நன்மைகளை வாரி வழங்க காத்து கொண்டிருக்கிறார். அப்போது அஞ்சாம் இடத்துக்கு வந்தாருன்னா என்ன நன்மை தீமைகளை செய்கிறார் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்கிறோம். இது நான் சொல்லக்கூடிய பலாபலங்கள் அல்ல. பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் அப்படிங்கிறவர் பாடல்களையும் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பாக ஓலைச்சுவடிகளில் இந்த பயிற்சிகள்லாம் எல்லா பயிற்சியும் என்னென்ன இடத்துல என்னென்ன கிரகம் இருந்தால் என்னென்ன நன்மை தீமைகள் உண்டாங்கிறத தான் பாடலாக பாடி விளக்க முறையாக நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கு. அதை தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்பொழுது ஐந்தாம் இடத்திற்கு ஒருவரும் பொழுது பூபதியும் ஐந்தில் ஏற பிரபுக்கள் சேவை கீர்த்தி புனிதன் அப்படின்னு போட்டிருக்கார். பூபதினா குரு பகவான் ஐந்தாம் இடத்துல வரும் பொழுது பிரபுக்கள் ராஜாவே மீது நமக்கு சேவையை செய்வாங்களாம், அரசாங்கமே நமக்கு காத்து கிடக்குமா நம்மளுடைய பதிலுக்கு. அந்த மாதிரி பெரிய பெரிய பதவிகள், பெரிய போஸ்ட், ராஜாவுக்கு சமமான ஒரு வாழ்க்கை. கீர்த்தின்னா புகழ், பாராட்டு, செல்வம் இதெல்லாம் சேர்ந்ததுதான் கீர்த்தி. புனிதன் எல்லாத்துலேயுமே நன்மை பெறக்கூடியவன் அப்படின்னு போட்டிருக்காரு. சகல விதமான நன்மைகளையும் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பாடலுடைய வரி. என்ன போட்டிருக்காரு? எடுத்துணி விளக்க உரையில புத்திரலாகும் வம்சவிருத்தி, நமக்கு வாரிசுகள் உண்டாகும். ரொம்ப நாளாக குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகள் இல்லாமல் பிரச்சனை, வாரிசுகளால் தொல்லை, இந்த மாதிரியான அனுபவம் சேர்ந்தவங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். சீக்கிரமே வம்சவிருத்தி, குழந்தை பாக்கியம் உண்டாகும், தள்ளிப்போன குழந்தை பாக்கியம். திருமண பிராப்தி, சீக்கிரமே விவாகம், இந்த வருஷமே கல்யாணம் நடக்கும், திருமண பிராப்தி உண்டாகும்.
அதே மாதிரியே வம்சத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள், புத்திர சம்பந்தமான தோஷங்கள் விலகு. பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது நன்மை கொடுக்கும். இருக்கக்கூடிய வில்லங்க விவகாரங்களில் வெற்றி பெறலாம். தாயார் தகப்பனாருக்கு இருந்து வந்த உடல்நலக் கோளாறு விலகும். நல்லவர்கள் சேர்க்கை உண்டாகும். அதாவது நல்ல மனிதர்கள் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கிறதே கஷ்டம் இந்த உலகத்தில். அப்படி நல்ல மனிதர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். பூமி வாங்கலாம், விவசாயம் செழிக்கும். பூமி வாங்கலாம், விவசாயம் பண்ணலாம். விவசாயத்தில் பெரிய அளவில் இருக்கலாம். பூமி, மனை, வீடு லாபம், விவசாய நிலங்கள் லாபம், புதிய வீடு வாங்கலாம். ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, உணவு ரீதியான தொழில், சுகாதாரம், இதில் என்ன சாதிக்கலாம். மருத்துவ தொழில், மின்சார தொழில், வணிக வரி, பத்திரப்பதிவு, கூட்டுத் தொழில், இதில் என்ன பணியாற்றுபவர்களுக்கு மிகச் சிறப்பு. திருமண யோகம் ஏற்படும் போட்டிருக்கார். தங்கம், வெள்ளி, உலோகம், தனம், தானியம் இதெல்லாம் ஏற்படும். உலோகத் தொழில் பண்ணுறவங்களுக்கு பெருமை. தங்க சம்பந்தமான வேலை செய்கிறவங்க, வெள்ளி சம்பந்தமான வேலை, நவரத்னம், பிளாட்டினம், இந்த மாதிரி உலோக சம்பந்தமான தொழில்கள், வஸ்திர தொழில், ஆடை ஆபரணங்கள், டெக்ஸ்டைல், இந்த மாதிரி தொழிலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு ஏற்படும் அப்படின்னு போட்டிருக்கார். எளிதில் எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு. இவன் தான் எதிரின்னு கண்டுபிடிச்சி அவன் எல்லாமே பட்டியல் நமக்கு அவன் எதிரியாக இல்லாமல் நம்மளை விட்டு அவனை விலக வைக்கிறோம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. எளிதில் எதிரியை வெல்லக்கூடிய அமைப்பு அப்படிங்கிற போட்டிருக்கார். குரு பகவான் பலமாக உள்ள காலம் இது. எது செஞ்சாலும் இறங்கி செய்யலான்னு போடுறார். ரொம்ப நாளாக யோசிச்சு யோசிச்சுன்னு பண்ணலாமா வேண்டாமா, நல்லது நடக்குமா நடக்காதா, இறங்கித்தான் துணிச்சலோடு செய்வோம், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ண வேண்டிய ஒரு காலம். எதில் கை வச்சாலும் பொன்னான நேரம் அப்படி வச்சுக்கலாம். மிகச்சிறப்பு. வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடத்தி பார்ப்பீர்கள் அப்படின்னு போடுறார். யாருக்காவது கூட பிறந்தவர்கள், தாயார் தகப்பனாருக்கு சுப நிகழ்ச்சிகள், அறுபதாம் கல்யாணம், கல்யாணம், இந்த மாதிரி எத்தனையோ நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ரொம்ப நாளாக தடைப்பட்டு நின்று போயிடுது. இந்த தடைப்பட்டு வந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் இப்போ சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். வீட்டிற்கு தேவையான பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், என்னென்ன பொருள்கள் வேணுமோ அனைத்தும் வாங்கி மகிழலாம். குறிப்பாக எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பு அப்படின்னு போட்டு. வேலை மாற்றத்தால் பலவிதமான நன்மைகள் உண்டாகும். சில பேர் இருக்கிற வேலையை விட்டுட்டு புதிதாக ஒரு வேலைக்கு போனாங்கன்னா அவங்களுக்கு பலவிதமான நன்மை அப்படிங்கிறது ஏற்படும். நோய் பனி போல் விலைக்கு போகும். இருந்து வந்த நோய், உடம்புல இருந்து வந்த நோய் எப்படி ஐஸ் கட்டி எடுத்து வெளியில் வச்சுக்கா கரைஞ்சி தண்ணியாக அந்த நிமிஷத்தில் போயிடுது. அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் அப்படிங்கிறது பனி போல் விலகு. மருத்துவ செலவு படிப்படியாக குறையும். எவ்வளோ நாளாக சம்பாதிக்கிறது பாதி மருத்துவ செலவுக்கே, மருந்து மாத்திரைக்கே, வீட்டில் யாரோ ஒருத்தருக்கு உடல்நலம் பாதிக்கும், இதுக்கே சரியாக போச்சு, சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே போயிடுதுன்னு நிறைய பேர் புலம்புவாங்க வீடு ஜாதகம் பார்க்குறப்பெல்லாம். அப்போது அந்த மாதிரி மருத்துவ செலவுகள் ஏதாவது இருந்தாலும் பனி போல் விலகக்கூடிய நேரம். உடல் ஆரோக்கியமும் ஏற்படும், கவலைப்பட வேண்டியது. கௌரவம் உயரும். நமக்கு ஒன்று தனி கௌரவம், பெயர் புகழும் உண்டாகும். அதிக மரியாதைகள் ஏற்படும். ஒதுக்கி வச்சவங்களாம் நம்மளை கூப்பிட்டு மரியாதை கொடுப்பாங்க. தனித்திறமை, நமக்குன்னு தனித்திறமை, அந்த திறமையை வெளிப்படுத்தக்கூடிய காலம் இது.
உங்கள் திறமை பற்றி தான் வெளியில் வரும். போய் இவ்வளோ விஷயம் இருக்கா, ஒன்றும் தெரியாதுன்னு வச்சுருந்தமே அப்படிங்கிறதெல்லாம் மறைக்கப்பட்டு நம்மளுடைய திறமை வெளிப்படும். கௌரவம் உயரும், சகல துறைகளிலும் முன்னேறலாம், எல்லா துறையிலையும் முன்னேறலாம். மிக மிகச் சிறப்பான ஒரு பொன்னான ஒரு பொற்காலம் கும்பராசி. கவலைப்பட வேண்டாம், guru peyarchi அருமையாக இருக்குது.
கும்பராசிக்காரங்களுக்கான guru peyarchi palangal ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. கும்பராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் கடந்த அஞ்சு வருட காலமாகவே ஏழரை சனியில, குறிப்பா இந்த ரெண்டரை வருஷ காலமா ஜென்ம சனிங்க, ஏகப்பட்ட பிரச்சனைங்க. கும்பராசிக்காரங்க இப்ப உங்களுக்கு சனியும் சாதகமாயிட்டாருங்க. பிளஸ் நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் தற்பொழுது அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு போறது அட்டகாசமான அமைப்புங்க. கும்பராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எப்பயும் ஒரு சிக்கனமா இருப்பாங்க. அதாவது தனக்கு செலவு பண்ணலைன்னா கூட அடுத்தவங்களுக்கு வந்து செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. இவங்களை வந்து ரொம்ப ஒரு தன்மையான ஆளுங்க, நீதி நேர்மைக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆளுங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி கிரகநிலைகளும் இந்த வருடம் ரொம்பவே வந்து சாதகமா இருக்குங்க. சனி பகவான் சூப்பரான இடத்துக்கும் அதே மாதிரி குரு பகவானும் சூப்பரான இடத்துக்கு வராருங்க. கட்டாயம் உங்களுக்கு நல்ல காலம், ஐந்து வருட காலத்துக்கு ஒரு சூப்பரான காலம்ங்க. திருமணம் ஆகாதவர்கள் திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், படிப்பு, வேலை, உத்தியோகம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பாருங்க, பருவ வயதுல இருக்கிறவங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்துலதான் வந்து திருமணம் அப்படிங்கிறது நடக்குங்க. குறிப்பா இந்த பாத சனி காலத்துல திருமணம் நடக்கிறதுக்கான சூழல் இருக்குங்க. அப்ப திருமணம் ஆகாதவங்க தைரியமா இருங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச லைஃப் பார்ட்னர் கட்டாயம் கிடைப்பாங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துக்கு குரு பகவான் வரார். பஞ்சுனா குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கட்டாயம் உங்க ஜாதகத்துல ரெண்டு பேர் ஜாதகத்திலயும் குழந்தைக்கான கிரக அமைப்புகள் நல்லா இருக்கிற பட்சத்துல இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைக்கு அதோட எதிர்காலத்துக்காக நான் சேமிக்கணுங்க, அதுக்கு ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சிட்டா எனக்கு பரவாயில்ல, அதுக்கு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைச்சிட்டா பரவாயில்ல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்க குழந்தைக்கு சேமிப்பீங்க. பிளஸ் ஒரு நல்ல உத்தியோகம் கிடைக்கிறது, ஒரு நல்ல காலேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே பக்காவா இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரிங்க மிதுனம்னா சினிமா துறை, மிதுனம்னா ஐடிங்க, காற்று ராசிங்க. வெளிநாடு போறதுக்காகட்டும், ஒரு வெளிநாட்டுல போய் ஷூட்டிங் வந்து அது மூலியமா ஃபேமஸ் ஆகிறதாகட்டும், ஒரு கான்சர்ட் நடத்துறதாகட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரையும் புகழையும் பணவரவையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்புங்க. அஞ்சு வந்து குலதெய்வத்தை குறிக்குங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆஹ் மிதுனத்துல அஞ்சாம் இடம் உங்களுக்கு வந்து அஞ்சாம் இடமா மிதுனம் வருது. அது வந்து காலபுருஷனுக்கு மூன்றாம் இடம்ங்க. அப்ப உங்களோட இளைய சகோதரர்களுக்கு உங்களால ஆஹ் நன்மை நடக்க போகுது. அவங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கல்யாணம். மூன்றாம் இடம் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்க போகுதுங்க. அடுத்து குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை தனது அஞ்சாம் பார்வையா பாக்குறார். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். எல்லா விதமான பாக்கியங்களையும் குரு பகவான் இப்ப உங்களுக்கு தரப்போறார். அது குழந்தை பாக்கியமாகட்டும், திருமண பாக்கியமாகட்டும், ஒரு உத்தியோகமாகட்டும், ஒரு தொழிலாகட்டும், இந்த மாதிரி எல்லா விதமான பாக்கியங்களையும் தரப்போறாருங்க. அதே மாதிரி உங்க அப்பாவுக்கு உடம்புல பிரச்சனைங்க, ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கு, அது மட்டும் இல்லாம அப்பாவுக்கு ஒரு பணம் ஒரு வராம இருக்குங்க, அது வருமா? அது இந்த சமயத்துல உங்களுக்கு வருங்க. நான் என்னதான் நான் வந்து நல்லா நடந்துக்கிட்டாலும் அப்பா என்னை வந்து திட்டிகிட்டே இருக்காருங்க, அப்பாவுக்கு எனக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துட்டே இருக்கு அப்படின்னா அதுவும் இந்த சமயத்துல உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நான் வந்து ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு நினைக்கிறேங்க, எனக்கு ஒரு நல்ல ஒரு குரு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு நல்ல கைடு எனக்கு கிடைக்க மாட்டேங்கிறாங்க, நான் ரிசர்ச் பண்ணலான் இருக்கேன், ரிசர்ச் விஷயம் கத்துக்கலான் இருக்கேன், எனக்கு ஒரு நல்ல கைடு கிடைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாமே இந்த சமயத்துல உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நல்ல கைடு கிடைப்பாங்க. பிஹெச்டி படிக்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு பிஹெச்டி வந்து படிக்கக்கூடிய அந்த சீட்டு கிடைக்கிறது. இப்ப உயர்கல்வி ஒன்பதுங்கிறது உயர்கல்விங்க, ஆராய்ச்சி கல்விங்க, ஒன்பது வெளிநாட்டையும் சொல்லக்கூடிய இடம். அப்ப வெளிநாட்டுல போய் ரிசர்ச் ஒர்க் பண்றதுக்கான சூழலும் உங்களுக்கு ரொம்பவே அமையுங்க. ஒன்பதாம் இடம் தீர்த்த யாத்திரையை சொல்லக்கூடிய இடம். தீர்த்த யாத்திரை போகணும்னு நீண்ட நாளா காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப தீர்த்த யாத்திரை போகக்கூடிய ஒரு காலமும் உங்களுக்கு க- பரிபூர்ணமா கிடைக்க போகுதுங்க. அது மட்டும் ஒன்பதாம் இடம் தெய்வ அருளை சொல்லக்கூடிய இடங்க. அதுவும் அஞ்சு குலதெய்வம், ஒன்பது அருள். அப்ப குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாகவும் இஷ்ட தெய்வத்தோட அருள், எல்லா விதமான தெய்வங்களோட அருளும் உங்களுக்கு இப்ப பரிபூரணமா கிடைக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடத்துல இருந்து தனது ஏழாம் பார்வையா உங்களுக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தை சொல்றாங்க. அப்ப அஞ்சுனா குழந்தை, ஏழுனா வந்து வாழ்க்கை துணை, பதினொன்னு லாபம். அப்ப உங்க குழந்தைகள் மூலியமாகவும் உங்களுக்கு லாபம், உங்க வாழ்க்கை மூலியமாகவும் லாபம், உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, உங்களோட வளர்ந்த குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறது, உத்தியோகம் கிடைக்கிறது, இந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அப்ப உங்களோட தொழில் மூலியமாகவும் உங்களுக்கு பண வரவு வரத்துக்கான காலம் சூப்பரா இருக்கு. பதினோராம் இடம் லாபஸ்தானம் மட்டும் கிடையாதுங்க, நம்மளோட ஆசைகள் அபிலாஷைகளை சொல்லக்கூடிய இடம். அப்ப உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் லட்சியங்கள் உங்களுக்கு நிறைவேறும். இதுதான் என் வாழ்க்கையோட லட்சியம் எதை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களோ அது உங்களுக்கு இப்ப பதினஞ்சு வயசு ஆகட்டும், இருபது வயசு ஆகட்டும், உங்களுக்கு அறுபது வயசு ஆயிருக்கட்டுங்க, உங்களுக்கு அந்த லட்சியம் அந்த கனவு உங்களுக்கு நிறைவேறதுக்கான காலமா இந்த காலம் வந்து இருக்க போகுதுங்க. மூத்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த பிரச்சனையை பத்திரும் உங்க மூத்த சகோதரருக்கு ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. அதே மாதிரி இரண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் திருமணம் ஆகிறதுக்கான சூழ்நிலையும் இப்ப நல்லா இருக்குங்க. அடுத்து குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையை உங்க ராசியவே பாக்குறாரு. இதுதான் ரொம்ப ஹைலைட். அப்ப இது நாள் வரைக்கும் டென்ஷன், தலைவலி, எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்த விஷயத்தை எடுத்த மாதிரி முடிக்க முடியல அப்படின்னு ஒரு கவலை இருந்துச்சுன்னா அது இப்ப சரியாகுங்க. டென்ஷனே இல்லாம அப்படியே மெதுவா ஒரு காரியத்தை சக்சஸா செஞ்சு முடிப்பீங்க. உங்க பேர் புகழ் எல்லாம் வந்து பரிபூர்ணமா உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உத்தியோகத்துல இவ்வளவுதான் நான் உழைச்சாலும் என்னோட கிரெடிட்ஸ் அடுத்தவங்க கொண்டு போயிருவாங்க, கவலையா இருக்கீங்களா? அதுவும் இப்ப உங்களுக்கு சரியாகுங்க. சனி பகவான் வந்து கட்டாயம் இந்த ஏழரை சனி சமயம், அஷ்டம சனி சமயத்துல பாருங்க, நம்ம உடலே கொஞ்சம் அப்படியே புலி விழுந்த மாதிரியான ஒரு சூழல், லைட்டா கருப்படிச்ச மாதிரி இருக்கும். ஆஹ் என்னன்னு கேட்பேன், என்ன ஆச்சு ஃபேஸ் டல்லா இருக்கே, என்ன ஆச்சு? நம்ம நல்லா இருக்க மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். ஆனா பாக்குறவங்க கேட்பாங்க, ஏன் டல்லா இருக்க, ஏதோ லைட்டா கருப்பான மாதிரி இருக்கே, கருத்த மாதிரி இருக்கே, ஏதோ உடம்பு உடம்பு சரியில்லையா அப்படின்லாம் கேட்பாங்க. ஆனா இப்ப குருவோட பார்வை உங்களோட ராசியை பாக்குறனால உங்க ஃபேஸ்ல ஒரு தேஜஸ் வரும், நல்லா ஒரு பிரிஸ்கா இருக்க மாதிரியான ஒரு தோற்றம் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. பேர் புகழ் எல்லாமே கிடைக்கும். நீங்க என்னைக்கோ ஒரு வேலை செஞ்சிருப்பீங்க, அதுக்கான ஒரு மரியாதை, பேர் புகழ், அந்தஸ்து எல்லாம் இப்ப உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான ஒரு அருமையான காலகட்டமா இருக்குங்க. உடல் ஆரோக்கியமும் தேக ஆரோக்கியமும் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னும் இந்த ஒரு வருட காலம் நீங்க சாதகமா மாத்திக்கணும் அப்படின்னா முடிஞ்சா வாய்ப்பு கிடைச்சா ஒரு தடவை திருப்பட்டூர் பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லைங்க அவ்வளவு தூரம்லாம் என்னால போக முடியாது அப்படின்னா வியாழக்கிழமைகள்ல உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆஹ் குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. யானைகளுக்கு உணவு கொடுக்கறதும் ஆஹ் யானை பாகன்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவி பண்றதும், குறிப்பா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, இல்லாத குழந்தைகள் இருக்காங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க உதவி பண்ணும்போது இந்த ஒரு வருட காலம் இன்னுமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும்.
கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த guru peyarchi எப்படிமா இருக்க போகுது? மிகப்பெரிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கும்பராசிக்கு தரப்போகுது. நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க, இனிமேல் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சனீஸ்வர பகவான் அவரும் பார்த்தாரு, பாவம் பசங்களை இதுக்கு மேலே நம்ம வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டாரு. ஏன்னா ஜென்ம சனி விலகியதே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய இதில் இருக்கக்கூடிய அந்த ராகுவி நட்சத்திரமான சதயம் பட்ட பாடெல்லாம் வெளியே சொல்ல முடியாது. நிறைய அசிங்கம், அவமானம், மனக்குழப்பம், மூளையில் போய் மூங்கி கிடங்குது. வேலை கிடைச்சா நீங்கள் போக முடியாது, நீங்கள் போகணும்னு நினச்சா வேலை கிடைக்க முடியாது, சொல்லவே முடியாது. ஒரு உறவுகள்லேருந்து, பொருளாதாரத்துலேருந்து, அதே போல் மனம் சார்ந்த பிரச்சனையிலேருந்து, ரிலேஷன்ஷிப்லேருந்து எல்லா விஷயங்கள்லையுமே நாங்கள் எப்படி தான் கடந்து வந்தோன்னு தெரிலம்மா அப்படின்னு ஒரு பொலிவே இல்லாமல் இந்த மகத்தில் இந்த சொல்லுவாங்க இல்லையா, அந்த மங்குன்னு நிறைய பேருக்கு சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் தான் நிறைய வரும். பெண்கள் கேட்க வேணாம், ஆண்களாவது வெளியே போயிட்டு வருவாங்க. பெண்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்து நிறைய கணவன் வழி, தாய் வழி உறவுகளில் நாங்கள் நாங்களாவே இல்லைம்மா, மன அழுத்தம் குறைஞ்சா போதும்மா, ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து கண்ணீர் வடிக்காத நாட்களே இல்லை அப்படி சொன்ன காலங்கள்லாம் தீர்ந்து இப்போ ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய பஞ்சம குரு உங்களுக்கு பதவி யோகத்தையும் தந்து பலவித நன்மைகளையும் செய்ய வந்திருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அழகாக அவர் பார்க்கக்கூடிய இடம் பாக்கியத்தை பார்க்குறாரு, அதுக்கப்புறம் பதினோராம் இடத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு. அருமையான இடங்கள். நீங்கள் செய்த உங்களுடைய முன்ஜென்ம க புண்ணியம், இப்போ ஜென்மத்தில் செய்த புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக வந்து கை கொடுக்க போகுது. இறைவன் உங்கள் கூடவே இருந்தால் எப்படி இருக்கும்? நீங்கள் கேட்குறதெல்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நடக்க போகுதுன்னு சொல்லலாம். தொழிலில் மிகப்பெரிய பூம். நீங்கள் வந்து போடக்கூடிய முயற்சிகளும் உங்களுடைய உழைப்பும் நல்ல சிறப்பான பலனை தரும். பொருளாதாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம், நிறைய விரயம். எப்படி தான் கையில் காசு கூட இல்லாமல் இருந்திருக்கேன், எத்தனையோ நாள் நான் சாப்பிடாம இருந்திருக்கிறேன். வாங்குவேன், சம்பளம் வாங்குவேன், அப்படியே எடுத்துகிட்டு போய் கடனை கட்டுவேன் அப்படின்னு சொன்ன அந்த நிலைகள்லாம் மாறி இப்பொழுது வந்து லாபம் காணுவீங்க. ஒரு சேமிப்பு இந்த காலகட்டம் கூடும் அப்படின்னு வந்து சொல்லி தெளிவு கிடைக்கும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம்லாம் அந்த ஜென்ம சனி போனதும் ராகு வந்து நிறைய அந்த ஒரு வலை பின்னுவார். அந்த வலையெல்லாம் அறுத்து நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படக்கூடியதை அந்த குரு கொடுப்பார். அதான் சொல்கிறத, சுபகிரகங்கள்லாம் நம்மளை தொடர்பு கொண்டுடுச்சுன்னா ஒருத்தர் வந்து கூடயே வந்து கடவுள் இருக்கிறது, இல்லைன்னா நல்லவங்க நம்ம கூடயே இருந்து நம்ம கையை பிடிச்சி கூட்டு போகிறது. இருட்டில் போகும்போது யாராவது ஒருத்தர் கூட துணைக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அப்படி தான் இப்போ கும்பத்துக்கு வந்து அவ்வளோ சிறப்பான பலன்களை வந்து கண்கூடாக நீங்கள் காணவிருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். பாக்கியங்கள் இது வரைக்கும் வந்து பெண்களாக இருந்தால் ஒரு தாயின்ற ஒரு பாக்கியம். ஆண்களே இப்போ நிறைய இந்த குழந்தை பிறப்புலாம் ரொம்ப லேட் ஆகுது. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம வாழ்வியல் மாற்றங்களை வந்து சரியாக செயல்படுத்தாது தான். தொழிலில் இது வரைக்கும் இருந்த அந்த முடக்கம் சுணக்கம் இதெல்லாம் நீங்குவது, நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு வருமானம். ஒருத்தர்கிட்ட யார்கிட்டேனா வந்து ஒரு உதவி கேட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்கக்கிட்ட இருந்து அந்த உதவி கிடைக்குமானா தாராளமாக கிடைக்கும். அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதுலேருந்து வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வு லாபம் நிச்சயம் இந்த காலகட்டம் உண்டு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசை கனவுகள்லாம் நல்லா நிறைவேறது, நல்ல ஒரு மனதுக்கு தகுந்த இடத்துல ஒரு வரன் அமைவது, இல்லை கணவன் மனைவி மன கஷ்டத்தில் இருக்கிறீங்களா அந்த மன கஷ்டம்லாம் நீங்கி இப்போ வந்து ஒன்று கூடுவது, ஒரு பொருளாதாரத்தில் நிறைய முன்னேற்றம், ஒரு வண்டி வாகன சேர்க்கை, வீடு பாக்கியம் இதெல்லாம் அமைவது, உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிடும். என்னதான் வந்து அப்படியே வந்து பிரச்சனைகள் வந்தாலும் உடல் சோர்வு மன சோர்வு இருந்தாலும் இதெல்லாம் தகர்த்தெறிந்து செயல்படக்கூடிய ஒரு அருமையான சூழலை தான் இந்த குருவானவர் உங்களுக்கு தரவிருக்கிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் இந்த காலகட்டம் வந்து இன்பமே அப்படின்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், எத்தனை நாள் இந்த பிரச்சனைக்கெல்லாம் எப்படி தீர்வு கிடைக்கும்னு நம்ம நினச்சிருப்போம் இல்லையா? அதெல்லாம் இப்போ வந்து தவிடு பொடி ஆகுன்னு சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புலேருந்து வெளியூர்லேருந்து உங்களுக்கு வரக்கூடிய செய்திகள்லாம் நல்ல செய்திகளாகவே இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு அபார வளர்ச்சி இருக்கும். சமுதாயத்தில் நல்ல மதிப்பு மரியாதை அங்கீகாரம், நம்மளுக்கு பிடிச்சவங்களாம் நம்மளை விட்டு போயிருப்பாங்கல்ல, அவங்களாம் நம்மளை தேடி வந்து நம்மக்கிட்ட பேசுவது, இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். அதையெல்லாம் இந்த குருவானவர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார். ராசியை பார்க்கும்போது அந்த உடலும் அந்த ஒரு மனமும் வந்து அவ்வளோ வந்து ஒரு புத்துணர்வு பெறும். அப்போ லாபம் ஆக்டிவேட் ஆனாலே தொழில் சிறப்பாயிடும், தொழிலை பற்றின கவலையும் போயிடும். இந்த பக்கம் ஒன்பது என்ற தா தந்தையால் வந்து ஒரு உதவி கிடைச்சிடும். தந்தை கூட பேசாமல் இருந்தோம், அதன் மூலம் ஒரு ஆதரவு. இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு வெல்விஷராக நினச்சிட்ருப்போம், நம்மளுக்கு அவங்களால ஒரு நல்லது நடந்திருக்கும், அவங்க நம்மளை புரிஞ்சிக்காமல் போயிருப்பாங்க. ரிலேஷன்ஷிப்பில் நிறைய மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கும், அதற்காக நிறைய இரவுகளில் வந்து தூக்கம் இல்லாமல் போயிருப்போம். அதெல்லாம் போய் இப்போ எல்லாமே வந்து கனிவான பலன்கள் கும்பத்திற்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் நம்மளுக்கு பாதசனியாக மூன்று வருடம் இருக்கிறாரு. அதனால் நித நிதானம், பொறுமை, கவனம் ஒவ்வொரு நேரமும் கடைப்பிடிச்சிட்டா போதும். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், உறவுகள் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து எல்லா நெருக்கடியிலும் தழுவு போயிடும்.
எல்லா பிரச்சனைகளும் காணாமல் போயிடும். இப்போ சூரியனை கண்ட பனி போல விலகி உங்களுக்கு சிறப்பான வாழ்வில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுக்கும். இந்த காலகட்டம் நீங்கள் வந்து நேரம் கிடைக்கும்போது திருச்செந்தூர் சென்று வழிபட்டு வருவது, அங்கே சாதுக்கள் சன்னியாசிகள் இருந்தால் அவங்களுக்கு வந்து நிறைய தான தர்மங்கள், உணவோ ஒரு ஆடை வஸ்திர தானம் பண்ணும்போது இன்னும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களையும் மாற்றங்களையும் காணலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வேகமாக செயல்படுத்த போகுது, இந்த குரு உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றங்களை தரப்போகிறாரா, இல்லை உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் திருமணத்திற்காக வேகமாக செயல்பட போகிறாரா என்பதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும் பொழுது நம்ம சிறப்பாக சொல்லிடலாம். கும்பராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.